தான் கேட்காம யாருக்கு இதை போய் கேட்பேன் செல்ஃபே எடுக்காத ஒரு கூட்டணி கணக்கு செல்ஃபே எடுக்காத ஒரு அழக புழைய அருத்துமேட்டிக் கணக்கு இதெல்லாம் வேலைக்கு ஆகாது ஆணித்தரமா அடிச்சு சொல்றேன் காசு கொடுத்து ஓட்டு வாங்கலாம் கனவு காண அதுவும் இந்த விஜய் வந்ததுக்கு அப்புறம் நடக்கவே நடக்காது வண்டி வண்டியா கொண்டாந்து கூட்டுவாங்க ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் அஞ்சாயிரம் சாமி மேல சத்தியெல்லாம் வாங்குவாங்க அப்படிதான் இத்தனை வருஷமா உங்களை ஏமாத்தி இருக்கிறாங்க வாங்கிக்கங்க சந்தோஷமா வாங்கிக்கங்க எல்லாம் உங்க பணம் வாங்கிக்கிட்டு அவங்க காதலே விசில முதல் அனுப்புங்க அவங்க செவிலே அடுத்து நம்மளுடைய ஜென்சி அடுத்த இளம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த பணத்தை கொடுத்து ஏமாத்தி ஓட்டு வாங்குற அந்த கலாச்சாரம் ஒழியணும் பணத்தை கொடுத்து ஏமாத்திர ஏமாறுவீங்க உங்களை தான் கேட்கிறேன் பணத்தை கொடுத்து ஏமாத்திர ஏமாறுவீங்க எல்லாரும் கொஞ்சம் பிடி வைங்களேன் எனக்காக நான் சொல்றதை கொஞ்சம் ரிப்பீட் பண்ணுங்க எங்க ஓட்டு எங்க உரிமை எங்களை யாரும் விலைக்கு வாங்க முடியாது எங்கள் ஓட்டு விசில் சின்னத்துக்கு தான் வேற யாரையும் தம்பி ஏமாற மாட்டோம் கேட்டுச்சா சார் இனிமே நீங்க கொள்ளரிசி வச்சிருக்கிற பணம் எல்லாம் குப்பையில தான் தூக்கி போடணும் இந்த ஊழல் ஆட்சியையும் மக்கள் குப்பையில தான் தூக்கி போட போறாங்க ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற என்னுடைய குட்டி நண்பா சொல்லணும்னு நினைக்கிறேன் வீட்டுல டிவியில உட்கார்ந்து இந்த பிரச்சார மீட்டிங்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க உங்களையும் உங்களுடைய ஃபியூச்சரையும் மைண்டில் வச்சுக்கிட்டு தான் நாம் அரசியலுக்கே வந்திருக்கிறோம் அதனால எனக்காக நீங்க ஒன்று செய்யணும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க நான் நிறைய கியூட்டான வீடியோஸ்லாம் நான் பார்க்குறேன் லைக் உங்க அம்மா அப்பா கிட்ட மைக்க நீட்டி யாருக்கு ஓட்டு போடுனீங்கன்னு கேட்டா பின்னாடி இருந்த அந்த பையன் அம்மா விஜய்னு சொல்லுமா அப்பா விஜய்னு சொல்லுமா

தேர்தல் நெருங்கிற இந்த நேரத்தில் பொலிட்டிக்கலா ஸ்பீக்கிங் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லணும் நாங்க அரசியலுக்கு வந்தது எந்த கட்சியும் ஒழிக்கிறதுக்கோ அழிக்கிறதுக்காகலாம் நாம் அரசியலுக்கு வரல யார் மேலேயும் தனிப்பட்ட ஒரு வன்மமோ இல்ல தனிப்பட்ட கோபமோ அப்படிலாம் யார் மேலேயும் கிடையாது இந்த மத்தவங்க மாதிரி இந்த வெறுப்பு அரசியல் பண்றதுக்காக நாம் அரசியலுக்கு வரல அரசியல் ரீதியா நம்மளுடைய எதிரிகள் யாருன்னு டிக்ளேர் பண்ணிட்டு தேர்தல் நின்று ஜெயிச்சு மக்களுக்காக எங்களுடைய நன்றி கடனை செலுத்துறதுக்காக அவங்களுடைய இயலாமைய மறைக்கிறதுக்காக இந்த ஏடி பிடி இதெல்லாம் கூட சேர்த்துக்கிட்டு ஒரே விஷயத்தை சொல்லி அழுகுறாங்கல்ல என்னன்னு சொல்லி அழுவுறாங்க அனுபவம் இல்லாதவங்களால எப்படி ஆட்சி அதிகாரத்தை செய்ய முடியும் அப்படின்னு ஒரே விஷயத்தை சொல்லி அழுகுறாங்கல்ல அந்த அழுகைக்கு நாம ஒரு பதிலடி கொடுக்கணும்ல மக்களே நான் உங்களையே கேட்கிறேன் தெரியாம தான் கேட்கிறேன் இந்த அனுபவம் அனுபவம் அனுபவம்னு சொல்றாங்களே அதிகாரத்தை வச்சு மக்கள் பணத்தை கொள்ளி அடிச்சதை தாண்டி வேற ஏதாவது கொம்பு பழச்ச பெரிய அனுபவம் இவங்களுக்கு இருக்குதா அடுத்த ஆரம்பிச்ச அரசியல் கட்சியில அடுத்தவங்களுடைய அட்ரஸ் அரசியல்வாதிகளாக இருந்து இவங்க எல்லாருக்கும் ஒரு சவால் என்ன மாதிரி தனியா என்ன மாதிரி சொந்தமா ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு சதவீதம் அட்லீஸ்ட் ஒரு சதவீதம் பாக்கு வாங்கி காட்டுற அந்த தில் இருக்குதா பிராணி இருக்குதா முப்பது வருஷமா மக்கள் இயக்கமா இருந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சியா வளர்ந்து இந்த கூட்டணி கட்சிகள் மட்டுமே நம்பி இருக்கிற அதிகாரத்தில் தனியா நின்று இந்த ரெண்டே வருஷத்துல முதன்மை சக்தியா வளர்ந்து முப்பது சதவீதத்தையும் தாண்டி இன்னைக்கு மக்கள் ஆதரவை பெற்றிருக்க நமக்கு அனுபவம் இல்லையா அனுபவம் என்னன்னு சொல்லட்டுமா கட்சி ஆரம்பிச்ச அண்ணா